வாழ்க்கை வந்து போராட்டமா பூந்தோட்டமா ரொம்ப சிம்பிளான தலைப்புங்க இது இது உடனே கம்யூனிசம் எனக்கு அப்பான ஆயிடுச்சு உண்மையிலேயே போராட்டம் தான் போல இருக்குதுன்னு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுது அந்த அம்மான்னு நாங்க கேக்குற கேள்வி என்னன்னா வாழ்க்கை என்பது போராட்டமா பூந்தோட்டமா அத வந்து ஒரு மனுஷன் ஆறு அறிவு இருக்கு சரியா அதுக்குதான் கடவுள் ஆரறிவு கொடுத்தார் ஆக வாழ்க்கையை பூந்தோட்டமாக பார்க்க வேண்டும் இல்ல பூந்தோட்டமாக மாற்ற வேண்டும் இந்த ரெண்டுத்துக்கும் இல்லைன்னா உங்களை மாதிரி தான் இருக்கணும் சார் ஒன்னும் இல்லைங்க இப்போ பிளைட்ல போறது வந்து ஒரு மகிழ்ச்சி கம்பீரம் கௌரவம் இல்லையா ஆனா எத்தனை பேர் பாருங்க பிளைட்டு உள்ள ஏறி உட்கார்ந்து புறப்படுறதுக்கு முன்னாலங்க அந்த ஹேர் ஹோஸ்டெல்லாம் அழகா இருப்பாங்க அழகா இருப்பாங்க சார் ஒருவேளை பிரச்சனை வந்ததுன்னா டிக்கெட் வாங்கிறதுக்கு முன்னால சொல்ல மாட்டான் ஏறி உட்கார்ந்து கதவெல்லாம் அப்ப வந்து சொல்லுங்க பறக்கும் போது ஏதாவது ஆயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க கவலைப்படாம உங்களுக்கு ஏர் பேக் ஒண்ணு சீட்டுக்கு கீழே வச்சிருக்கிறோம் அதை எப்படி போட்டுக்கணும்னா அப்படின்னு போட்டு சார் யாராவது கேட்டிருக்கோமா அந்த அர்ஜென்ட்ல ஏர் பேக்கை நான் இப்பவே ஊதி பார்த்துக்கிறேன் செக் பண்ணணும்ல உயிர் தமிழ் இல்ல செக் பண்ணும்ல இதெல்லாம் நீ டிக்கெட் வாங்கறதுக்கு முன்னால சொல்லியிருக்கணும் எதுவுமே சொல்லாம நம்ம என்ன நினைக்கிறோம் சார் போராட்டம் தான் ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் சிச்சி பத்திரமா போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறோம் ஒருவேளை இல்லைன்னா போய் சேர்ந்துடும் வேற ஒன்னும் பண்ண முடியாது பாசிட்டிவா நினைக்க கத்துக்கணும் சார் டி ராஜேந்தர் எத்தனை வருஷம் சொன்னார் அப்ப கூட உங்களுக்கு தெரியல ரோஜாலு பார்க்க கூடாது முள்ளடுவுல ரோஜா இருக்கு அதுதான் நம்மளுடைய பார்வை அவர் சொல்லி நீங்க திருந்தா நம்ம என்ன பண்ண முடியும் சில பேர் அப்படியே இருக்கான் சார் அப்படியே இருக்கான் என் ஃப்ரெண்டே ஒருத்தன் ஜோசியத்துல நம்பிக்கை போய்ட்டு வந்துட்டு எங்கிட்ட சொல்றான் நேற்று ஜோசியர்கிட்ட போனேன் ரொம்ப கஷ்டமா ஆயிடுச்சு மனசுன்னா என்னடா என்ன எனக்கு வயசு ரொம்ப கம்மியாண்ணா என்ன என்ன சொன்னார் அப்படின்னா இல்லை தொண்ணூறு வயசு வரையும் தான் நான் அப்புறம் என்ன அதுக்கு மேலே இருந்து என்னடா பண்ண போறேன் நூற்றி இருபது வருஷம் இருந்து ராமானுஜர் மாதிரி ஆன்மீக புரட்சி பண்ண போறியா நீ கட்சி வரையும் பென்ஷன் வாங்கி கவர்மெண்ட்டுக்கு லாஸ் பண்ண போற தொண்ணூறு வயசு போகிறாரா சார் ஜோசியமே போய் அதை பார்த்துட்டு தொண்ணூறு வயசு ஜாஸ்தி ஆனா அதுக்காக இவன் நாற்பத்தஞ்சு வயசுல இருந்தே கவலைப்பட ஆரம்பிச்சுட்டானே இதை போய் போராட்டம் சொல்லுவானுங்க என்ன வாழ்க்கையே சார் அப்படிதான் சார் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லைங்க நீங்க கஷ்டப்பட்டு நான் பார்த்துருக்கேங்க கஷ்டப்பட்டு பஸ் ரொம்ப நேரம் கழிச்சு நம்ம போற பஸ் வரும் அவ்வளோ கூட்டம் இருக்கும் கஷ்டப்பட்டு ஏறி நிற்க இடம்லாம அடுத்தவன் நம்ம கால மடிச்சு நினைப்பான் நீங்க ஏறி நின்று பஸ் ஸ்டார்ட் ஆகிப்பீனா திரும்பி பாருங்களேன் அதே நம்பர் பஸ் காலியாக வரும் பாத்துக்கிறீங்களா நம்மளை ஓவர் டேக் பண்ணின்னு வேற போவோம் அதுக்கெல்லாம் கவலைப்பட முடியாதுங்க எல்லாமே எல்லாமே அப்படிதான் சில பேர் கியூல நிற்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம நிக்கிற கியூ இருக்குல்ல நவரவே நவராது அடுத்த கியூ சீக்கிரம் போகும் இருடா அஞ்சு நிமிஷம் இருடா வந்துடும் சில பேர் பார்த்துருக்கீங்களா இந்த கியூல கொஞ்ச நேரம் நிற்பான் அது கொஞ்சம் போனோம்னா அதுல போய் கிட்டுவோம் அப்புறம் அது நிற்க இது போவோம் அப்புறம் இதுல வந்து நின்றுடுவான் சார் கட்சி வரையா கியூல தான் நிற்பான் ஒரு அவருக்கு மேல ஏன் இந்த போராட்டன்ற கேஸ் தான் எல்லாத்திலும் ஈஸியாக பார்க்க கத்துக்கணுங்க எல்லாத்துக்குமே கவலைப்பட்ட வாழ்க்கை போராட்டம் தான் இப்போ பெட்ரோல் விலை நூறுபாய் ஆயிடுச்சு பெட்ரோல் விலை ஏறுது பெட்ரோல் விலை ஏறுது ஏதோ பிபி ஏற்றக்கூடாது கூடாது டெய்லி அதை படிக்க கூடாது நம்ம என்ன பண்ணணும் நான் இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிச்சா நமக்கு தேவை நம்மளுடைய மகிழ்ச்சி அதனால நம்ம என்ன பண்ணணும் படுக்கும் போகும்போதே நாளைக்கு காலையில் பெட்ரோல் ஒரு ரூபாய் ஏறிடும் அப்படின்னு நினச்சி படுத்துடணும் காலைல எழுந்து பேப்பர் பார்த்தா அறுபத்தெட்டு பைசா தான் ஏறி இருக்கும் அப்ப நம்மளுக்கு முப்பத்தி ரெண்டு பைசா லாபம் வாழ்க்கை அதுதான் பூந்தோட்டம் இது ஒரு ஒருத்தர் சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க சந்தோஷமே இல்லைங்க டை கல்யாணமும் ஒண்ணிக்கணும் சந்தோஷமாக இருக்கணும் எதுக்கு ஏதாவது ஒன்றுத்துக்கு ஆசை பண்ணும் அந்த சந்தோஷன்றது கல்யாண காம்போவில் வராது இது இல்லைங்க அதுக்கப்புறம் சொல்கிறான் பேசாம சார போயிடலாம் நினைக்கிறேன் உலகத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரே ஆள் அவன் தான் உண்மைதானே சந்தேகம் தான் நடுவரை கேளுங்க கைலாசாவது ஆன்மீக ஆலோசகர் எதுவா இருந்தாலும் சரி சமாளிக்கணும் சார் அதுதான் நீங்க போராட்டம் ரொம்ப பெருசு இல்ல நம்ம ஹேண்டில் பண்ற விதம் தான் எங்கோடிங்க லேடி எப்பவும் திட்டுவாங்க அதுவும் ஜென்ஸ்ன்னா ரொம்ப திட்டுவாங்க ஒன்றும் இல்லை ஒரே நாள் போனேன் சும்மா அவனு தூங்கணும் நீங்கள் லேட்டாக வந்துட்டு டக்குன்னு பண்ண மேம் நீங்கள் போட்டிருக்க சாரி உங்களுக்கு நல்லா சூட் ஆகுது மேம்னு குஞ்சு போச்சு ரியலி எங்கள் ஹஸ்பண்டு கூட வீட்டில் அதான் சொன்னார் அந்த அதனால் வீட்டிலே கிண்டல் பண்ணி அமைச்சுக்கிதான் சில பேர் காது ஷார்ப்பாக இருக்கும் எனக்கு தான் காது ஷார்ப்பாக இருக்குது ஆனால் சில நேரத்தில் காது சவிடு மாதிரி தான் இருப்பேன் வேற வழி கிடையாது இல்லைன்னா டென்ஷன் ஆகணும் வாழ்க்கையை அழகாக வாழ கற்றுக்கணும் வீட்டில்ங்க என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா என் பையனை அவ்வளோ கொஞ்சவா பேபி பேபி பேபின்றா நம்ம இருக்கும்போது அவனை திட்டுறா சத்தியமாக சொன்னான் அது அவனை தான் திட்டுறாளா நம்மளை திட்டுறாளா ஒன்றும் புரியாது எனக்குன்னு வந்து வாட்சியடான்றா என்ன சொன்ன மாதிரியே இருக்கும் எத்தனை வாட்டி சொன்னாலும் உனக்குலாம் மண்டையில் ஏறாதா இன்னும் எத்தனை வருஷம் உன் கூட கூப்பை கொட்டணுமோ இதெல்லாம் பையனை பார்த்து சொல்கிறா இல்லை நம்மளை பார்த்துட்டுறா வந்து கவலைப்படக்கூடாது எவ்வளோ கஷ்டம் சார் சார் கஷ்டப்பட்டு மிதிப்பட்டு இவங்க சொன்ன மாதிரி இஎம்ஐ கட்டுறதுக்கு ஒரு வீடு ரெடி பண்ணி கொடுத்து எங்க மாமாவை கூப்பிட்டா கிரக பிரவேசாக்கி எங்க மாமா வந்து சொல்றாரு வாஸ்துப்படி உங்க வீடு சரியில்லைன்னாரு கிரக பிரவேசத்துக்கே சொல்றான் சார் மாமா வாஸ்துப்படி உன் வீடு சரியில்லைன்னு ஏன் மாமான்னு எப்பவுமே படிக்கட்டு வந்து லாபம் நஷ்டம் லாபம் அப்படி இருக்கணும் உன் படிக்கட்டு வந்து நஷ்டம்னு இறங்குது நஷ்டத்தில் கால் வச்சா நஷ்டமாயிடும் கிரகப்பிரவேசத்துக்கு வந்தவன் சார் அருளூரை பாருங்கள் காலையில் சொன்னக்காரன் என் ஒய்ஃபு உடனே பேசாமல் படிக்கட்டு இடிச்சில்ல மாடுறான் இப்போ தான் கட்டி கிரக பிரவேசம் பண்ணுறா வா நான் சொன்னேன் இல்லை ஆனால் ஒன்று பாருங்க என்னதான் இருந்தாலும் அந்த மாமா சொன்னது மைண்டில் ஏறிகுனே இருக்கு சரியா இப்போதான் வீடு கஷ்டப்பட்டு கட்டியிருக்கோம் அதனால படிக்கட்டும் இடிக்க முடியாது ஒன்றும் இல்லை ரொம்ப சிம்பிள் வாழ்க்கையே இதுதான் பூந்தோட்டமாக மாற்றுறது வருவேன் படிக்கட்டுக்கிட்டே நிற்பேன் கங்காறு மாதிரி ஒரே தாவு டொங்கு எக்ஸசைஸுக்கு எக்ஸசைஸ் தான் ஆயிடுச்சு எங்க மாமா படி வாஸ்து லாபம் இப்ப என் பையன் என்னை விட அழகா குதிக்கிறான் நம்ம வாரிசு எப்படி இருப்பான் அதனால வாழ்க்கைன்றது போராட்டம் சார் வைரமுத்து ஒரு வரி அற்புதமும் சொல்லுவாரு சில நாடிகை வாழும் சிற்றீசல்கள் கூட வெளிச்சம் தேடும் வெளிச்சத்தை தேடுது ஆனால் மக்கள் வெளிச்சத்தை தேட வேண்டும் இந்த வாழ்க்கை என்பதை நீங்க எப்பவுமே நேர்மறையாக பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா பூந்தோட்டம் எதையுமே எங்க அணியில சொன்ன மாதிரி அதை எப்பவுமே நெகட்டிவா பார்த்தா போராட்டம் தான் நாம் பூந்தோட்டமாக மாற்றி